எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. உடம்புல புரோட்டீன் சொல்லக்கூடிய புரதம் இதுதான் நம்ம உடம்போட ஃபண்டமெண்டலே இதுதாங்க. இந்த புரதம் தான் நம்ம உடம்போட தசையாக ஃபார்ம் ஆகுது இல்லையா? நம்ம உடம்பு ஸ்ட்ராங்காக பில்டிங் மாதிரி நிற்கிது அப்படின்னா அது காரணம் அந்த புரதம் தான். புரதம் உடம்புல கம்மியாக இருக்கும்போது தேவையில்லாத கெட்ட கொழுப்பு அதிகமாகும், உடம்போட ஸ்ட்ரென்த்து போயிடும் இல்லையா? நம்மளால் ஒரு வேலை கூட பார்க்கவே முடியாது. அதனால தான் புரத உணவுகளை சாப்பிடுங்க சாப்பிடுங்க நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த புரதம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் முக்கியமான அடிப்படையான ஒரு விஷயமே இதுதாங்க. சத்துக்கள்லேயே முக்கியமான சத்து இந்த புரத சத்து தான். பொதுவாக புரதம் சாப்பிட்னா வெஜ்லேயும் இருக்குது, நான்வெஜ்ஜில் இருக்குது. நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டையோட வெள்ளைக்கராகட்டும், மீன் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், போர்க் ஆகட்டும், கேமல் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. அதேமாதிரி வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள், பீன்ஸு முக்கியமாக இதில் வந்து புரதம் நிறைய இருக்குங்க. இது போக சீன அவரைக்காய் இருக்குது, பயிறு வகைகள் இருக்கு இல்லையா அது, அப்புறம் நட்ஸு, சீட்ஸு எல்லாத்துலேயுமே புரதம் வந்து கொட்டி கிடக்குதுங்க. அப்போ அப்படிப்பட்ட புரத உணவை சாப்பிட வேண்டியது நம்ம கடமை. இன்றைக்கி நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரதச்சத்தை உடம்புல சேர விடாமல் தடுக்கக்கூடிய ஐந்து உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐந்து உணவுகளும் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்போடி புரதம் சேராமல் போயிடும். நீங்கள் என்ன தான் புரதச்சத்துள்ள உணவுகளை பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் இந்த ஐந்து உணவுகள் கூட சேர்த்து சாப்பிடும்போது புரதம் உடம்போடி சேராமல் வெளியேறிடும். அப்போ ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால் இந்த உணவு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது கூட புரதம் சேர்த்து சாப்பிடாதீங்க. அதுக்காக இதை சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, மற்ற டைமில் வேணால் சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் புரத உணவு சாப்பிடும்போது இதை சேர்த்து சாப்பிடாதீங்க, நல்லதில்லை. வாங்க வரிசையாக பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா காஃபி மற்றும் டீ. இந்த டீ காஃபியை வந்து அதிகமாக குடிக்கும்போது என்ன தெரியுமா ஆகுது? புரதத்தோட அமினோ ஆசிட் இருக்கு இல்லையா, இது உடம்போட சேர விடாமல் தடுக்குது, அது உறிஞ்சப்பட்டதை தடுக்குது. அதனால தான் டீ காஃபி பொதுவாக அதிகம் குடிக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அதிகமாக டீ காஃபி குடிக்கும்போது ஒரு மாதிரி டயர்ட்னஸ்ஸு இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வரும். அது காரணம் அந்த புரதச்சத்து குறையுது தான். அதனால் கொஞ்சம் அளவாக குடிச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகமான சர்க்கரை, அதாவது ப்ராசஸ்டு சுகர்னு சொல்கிறோம் இல்லையா, முக்கியமாக இந்த பேக்கரியில் வாங்கக்கூடிய பன் ஆகட்டும், அந்த ப்ரெட் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் சுகர் போட்டு பண்ணுவாங்க. இது என்ன தெரியுமா பண்ணுது? ஏற்கனவே உடம்புல சர்க்கரை அளவை அதிகப்படுத்தி உடம்புல பிரச்சனை உண்டு பண்ணுது. இது போக இது புரதம் உறிஞ்சலையும் இது தடுக்குது. சர்க்கரை அளவு உடம்புல அதிகமாக இருக்கும்போது இன்சுலின் சுரப்பை வந்து அது வந்து சென்சிட்டிவாக ஆக்குது. இதனால் புரத உறிஞ்சலுக்கும் அது வந்து பிரச்சனையாக அமையுது. மூணாவது பார்த்தீங்கன்னா அதிக எண்ணெய் மற்றும் டீப் ஃப்ரை செய்யப்பட்ட உணவுகள். பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவோம். இது மட்டுமா, ஒரு மீனாகட்டும், சில பேர் முட்டையை கூட பொரித்து சாப்பிடுவாங்க. சில பேர் நான்வெஜ் என்ன இருந்தாலும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அது மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி தான் சாப்பிட்றோம், மட்டன் அப்படி தான் சாப்பிட்றோம். என்ன தெரியுமா ஆகுது? இந்த சிக்கன் மட்டன் முட்டையில் உள்ள புரதம் வந்து இந்த மாதிரி நம்ம டீப் ஃப்ரை எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது புரதமே போயிடுங்க. அது இல்லாமல் அந்த எண்ணெயில் உள்ள ஆயில் சேர்ந்துக்கிட்டு உடம்புல கெட்ட கொழுப்பை ஏற்படுத்தி நம்மளுக்கு பிரச்சனை தான் உண்டு பண்ணுது. அப்போ நம்ம புரத உணவு சாப்பிட்றோம்னு நினைக்கிறோம், ஆனால் இந்த எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது அதோட சத்தே நம்மளுக்கு கிடைக்காம போகுது. பொதுவாக புரத உணவுகளை கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடணும், ஏன்னா டைஜஸ்ட் ஆகிறது கஷ்டம். அதுக்காக ரொம்ப ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஏன்னா புரத உணவுகளை ஓவர் குக் பண்ணோம்னா அதில் உள்ள அமினோ ஆசிட் எல்லாமே பிரேக் ஆகி போயிடும்.
சத்து இல்லாத சக்கையாக மாறிடும். அதனால் பார்த்து சாப்பிடுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். ஆல்கஹால் குடிக்கிறது நல்லது இல்லைன்னு தெரியும், கல்லீரலை பாதிக்கணும்னு தெரியும். இதனால் இன்னொரு பாதிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா புரதம் வந்து டயஸ்ட் ஆகிறதை இது தடுக்குது. அதனால் ஆல்கஹால் கூடவே கூடாது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டு தாங்க. இது ப்ராசஸ்டு சுகர் ஆகட்டும், ப்ராசஸ்டு சால்ட் ஆகட்டும் இல்லையா, நம்ம செயற்கையான உணவுகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த பாக்கெட்டில் அடைச்சிட்டு வரக்கூடிய உணவுகள், டின்னில் அடைச்சிட்டு வரக்கூடிய உணவுகள், இந்த உணவு கூட நம்ம புரதத்தை சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லைனா சில புரத உணவுகளே டின்னில் கூட வருது. அது ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ஏன்னா புரத உறிஞ்சலுக்கு அது ஹெல்ப் பண்ணாது. அப்போ அதை சாப்பிட்டு வேஸ்ட்டு தான், அது தேவையில்லாத பிரச்சனை தான் உடம்புக்கு வரும். அப்போ நான் சொன்ன ஒரு ஐந்து வகையான உணவுகள் பார்த்திங்கன்னா புரத உறிஞ்சலை தடுக்கிறது, நம்ம உடம்புல தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுது, சத்துக்கள் சேர விடாமல் தடுக்குது. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைக்க பாருங்கள். முக்கியமான விஷயம் தானே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி.